Morning devotional நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இறைவனின் அருள் அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். நம்ம இந்த காணொளி வாயிலாக எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாவீரர் ஹனுமரோட அருளை தரக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த மந்திரத்தை எப்படி உச்சரிப்பது, எத்தனை தடவை உச்சரிப்பது அப்படின்னு இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தோட பலன்களை பார்த்துருவோம். இந்த மந்திரத்தை உச்சரிப்பதாலோ அல்லது கேட்பதாலோ நமக்கு தைரியம், வலிமை, தெளிவு மற்றும் செல்வ வளம் பெருகும். இந்த மந்திரத்தோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா திசைகளிலும் எவ்வித ஆபத்தும் சூழாமல் ஹனுமன் என்னை காக்கட்டும் என்பதுதான் இந்த மந்திரத்தோட பொருள். இந்த மந்திரத்தை 21 முறை வீதம் 48 நாட்கள் தொடர்ந்து சொல்லி வந்தால் எந்தவித ஆபத்தும் அணுகாமல் ஹனுமனின் அருள் கவசமாயிருந்து நம்மை காப்பாற்றும். பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் கேட்டு பலன் பெறுங்கள்.
ஹனுமான் பூர்வத பாது திக்ஷிணே பவனாத்மஜ ப்ரதீச்யாம் பாது ரக்ஷோக்ன ஸௌம்யாம் ஸாகரதாரண ஊர்த்வம் மே கேஸரீ பாது விஷ்ணு பக்தஸ்து மேஹ்யத லங்காவிதாஹக பாது ஸர்வா பத்ப்யோ நிரந்தரம்.